அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முக்கியமான பல விஷயங்களை பற்றி தாங்க பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது குபேரரை எப்படி வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகி நம்மளால் நிம்மதியான வாழ்க்கைகள் பெற முடியும் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு குபேரரோட அருள் வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி, குபேரருக்கு போற்றி, குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி மூணு டைம் பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த குபேரரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக அவரோட அருளும் நீங்கள் ஒரு விஷயம் வேண்டுதல் நினச்சிருப்பீங்களா அந்த ஒரு விஷயத்தையும் அவர் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக பெட்ல தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவர், பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
குபேரர் என்பவர் பணக்கார கடவுள் அப்படின்னு போற்றப்படக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர் என்பதால செல்வம் பெருக வேண்டும் என்றால் குபேர வழிபாடு செய்வது சிறப்பில் ஒன்றாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கையில் பண மூட்டையோடும் நகைகளோடும் இருக்கும் குபேரரை வழிபட்டால் செல்வம் பெருகும் என்பது அனைவரின் அறிந்த உண்மையா இருக்கு. ஆனாலும் கூட குபேரரை எப்படி வழிபட்டால் வற்றாமல் வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும் தெரியுமா? மேலும் மகாலட்சுமி தாயாரின் அருளால் வீட்டில் பண கஷ்டம் என்பது எப்பொழுதுமே இருக்காது என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செல்வத்தின் அதிபதியாக மகாலட்சுமி தாயே இருக்காங்க. செல்வத்தை வேண்டி மகாலட்சுமியை வணங்கும் போது அவருடைய பரிபூரணமான அருள் பெற்று குபேரரையும் வழிபட்டால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கு. பொன் பொருள் என அனைத்து வகையான செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை அப்படின்னு பார்த்தா அது வியாழக்கிழமை அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமிக்கும் சுக்கிரனுக்கும் உரிய நாள் என்று சொல்வாங்க.
வியாழக்கிழமை குபேரனை வழிபடுவதற்குரிய நாளாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் வியாழக்கிழமை அன்று அதிகாலையிலே எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து வாசல்ல பச்சரிசி மாவிளக்கு கோலம் போட வேண்டுங்க. நிலை வாசல்ல சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு வீட்டு பூஜை அறையில குபேரர் படத்தை வைத்திருந்தீங்க அப்படின்னா அந்த படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். நெல்லி மரத்துல மகாலட்சுமியின் வாசம் செய்வதாக ஐதீகமாக உள்ளதால குபேர பூஜையின் போது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபாடு நீங்க செய்ய வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நெல்லிக்காய் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. அவளுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நெய் வைத்தியமாக நீங்கள் படைக்க வேண்டும். கண்ணை போலே குபேரனுக்கு மிக பிடித்தமான உணவு அவளாகும். மேலும் அதனால் குபேரனுக்கு அவல் படைத்து வழிபட்டால் அவரது அருள் நிச்சயமாக கிடைத்து குடும்பத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை ஒன்றாக இருந்துட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாழக்கிழமை அன்று குபேர விளக்கு அல்லது உங்ககிட்ட குபேர விளக்கு இல்லைன்னா அகல் விளக்கு இருந்தால் கூட பரவாயில்ல, தட்டிற்கு மஞ்சள் குங்குமத்தை ஒற்றை படையில வைத்து அலங்கரித்து கொள்ளுங்க. குபேர விளக்கு வைக்கும் மனை அல்லது தட்டில் பச்சரிசியை பரப்பி அதில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து பிறகு குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து குபேரருக்கு உகந்த பச்சை நிற திரி கொண்டு விளக்கேற்ற வேண்டும். மேலும் உங்ககிட்ட வந்து பச்சை நிற திரி இல்லைன்னா கூட பஞ்ச திரியையும் நீங்கள் பயன்படுத்தலாங்க. குபேரருக்கு உகந்த திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வடக்கு திசை. மேலும் வடக்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. குபேர விளக்கில் ஐந்து கற்கண்டை சேர்த்து விளக்கை சுற்றி வாசனை மலர் வைத்து கொள்ள வேண்டும். கற்கண்டை சேர்ப்பதனால் பண வரவு உங்களுக்கு அதிக அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மற வடக்கு திசையை பார்த்து தீபம் ஏற்றும் போது முக்கியமாக நீங்கள் அந்த தீபம் எரியும் போது அந்த சமயத்தில் ஒரு ஐந்து கற்கண்டு அதில் சேர்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் செஞ்சுங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வடக்கு நோக்கி நிலை வாசலிலும் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துக்கோங்க. குபேரனின் வீட்டு வாசலில் வைத்து பூஜித்தால் நமது செல்வத்திற்கு பாதுகாப்பும் செழிப்பும் உண்டாகும். மேலும் குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு விளக்கேற்றுவது சிறப்பானதாக சொல்லப்படுது. ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் சாயந்தர நேரத்தில் அஞ்சு மணியிலிருந்து ஒரு எட்டு மணி வரைக்குள்ள நிலை வாசைப்படியில் இவ்வாறு வடக்கு திசையை பார்த்தவாறு குபேர விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வீட்டில் எப்பொழுதுமே செல்வம் குறையாமல் பெருக்கி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை தீரும், தொழில் வளர்ச்சி அடையும், லாபம் அதிக அளவில் கிடைக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், நோய் நொடிகள் அனைத்துமே அகலும். ஸோ மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோன்னு பார்த்தீங்க, குபேரனுடைய அருள் கிடைக்க, மேலும் நம்மளுடைய வீட்டில் செல்வ செழிப்பு எப்பொழுதும் நிறைந்திருக்க குபேர பகவானுக்கு எம்மா என்ன மாதிரியெல்லாம் விரதங்கள்லாம் இருந்து எப்படியெல்லாம் அவரை வணங்கி வந்தால் நமக்கு எல்லா விஷயங்களும் நடக்கும் என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு குபேரருடைய அருள் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேருங்க. பிரம்மதேவரின் குலத்தில் பிறந்தவர்கள்தான் ராவணன், கும்பகர்ணன், சூர்பனகை, விபீஷணன், குபேரன் ஆகியவர்கள் ஆவார். பிரம்மர் இவர்களுக்கு கொள்ளுத்தாத்தா முறை ஆகிறார். இதில் ராவணனும் குபேரனும் தீவிர சிவபக்தர்களாக இருந்து வந்திருக்காங்க. இவர்களுக்கிடையே கடும் தவத்தினால் சிவபெருமான் ராவணனுக்கும் மனிதரை தவிர வேறு யாராலையும் அவனை அழிக்க முடியாத வரத்தை கொடுத்தாரு. அதே போலதான் குபேரனுக்கு வடக்கு திசை முழுவதுமே அரசாளும் பதவியை அளித்தார். அது மட்டும் இல்லாமல் வடக்கு திசைக்கு அதிபதியாக இருக்கும் குபேர பகவானுக்கு உலகத்தில் இருக்கும் எல்லா செல்வத்திலையும் கொடுத்து மனிதர்களின் விதி பயனுக்கு ஏற்றாற்போல் கர்ம அடிப்படையில் அவர்களுக்கு செல்வத்தை அளிக்க வேண்டும் என்கின்ற பொறுப்பையும் ஒப்படைத்தார் சிவபெருமான். வடக்கு திசையில அழகாபுரி என்கின்ற அற்புத அரண்மனையை விஸ்வகர்மா அவருக்கென பிரத்யோகமாக உருவாக்கி கொடுத்து அதில் கம்பீரமாக அமர்ந்து இன்றும் ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கிறார் இவர். அவருக்கு கணக்கு பிள்ளையாக நியமிக்கப்பட்டவர்கள் தான் சங்க நிதி மற்றும் பதும நிதி. இவர்கள் முறையே தாமரையும் சங்கும் கையில் வைத்திருப்பார்கள். எனவே குபேர பூஜை செய்யும் போது தாமரை பூ மற்றும் சங்கு ஆகியவற்றை வைத்து பூஜை செய்வது முறையாகும். அது மட்டும் இல்லாம தனக்கென எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் ஆற்றா குபேரன் தியாகத்தின் மறு உருவமாக தேவர்களுக்கு காட்சி கொடுத்திருக்காரு. இதனால தேவர்களும் நீதி அமைச்சராக பொறுப்பு ஏற்க செய்திருக்காங்க. திருவெங்கட மலையில காட்சி தரும் வெங்கடாச்சலபதியின் திருமணத்திற்கு கடன் கொடுத்த அளவிற்கு உயர்ந்த குபேரனின் அருளை நாம் வியாழக்கிழமை தோறும் அவரை போதித்ததன் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்று குபேரன் படத்தை வைத்து தாமரை மலர்கள், சங்கு ஆகியவற்றை இருபுறம் வைத்து கொள்ள வேண்டும். நாணயங்கள் அர்ச்சனை செய்யும் போது குபேரர் மனம் மகிழ்வார். எனவே நூற்றி எட்டு ஐந்து ரூபாய் நாணயங்களை இதற்கென தனியாக வைத்துக் கொள்ளுங்க. பூஜை செய்யும் போது குபேரனுக்கு குபேர விளக்கேற்றி நூற்றி எட்டு நாணயங்கள் கொண்டு அர்ச்சிக்க வேண்டும். முக்கியமாக செல்வ அதிபதி குபேரன் தான். சொத்துக்களை எல்லாம் நாடு நகரங்கள் எல்லாம் ஒரு முறை இழந்தபோது ஈசனிடம் என்ன செய்வது என்று கேட்கும்போது சிவபெருமானோ நெல்லி மரத்தை வளர்க்க அறிவுறுத்தினார். ஏனென்றால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகத்தில் இருக்கு.
எனவே நெல்லி மரம் வளர வளர அவருடைய இழந்த சொத்துக்களும் நாடு நகரங்களும் திரும்பி கிடைத்ததாம். எனவே குபேர பூஜையின் போது கட்டாயம் ஒரு நெல்லிக்கனியை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நம்மளுடைய நியாயமான தியாகங்கள் மிகுந்த செயலுக்கு மற்றும் கர்ம வினை பயனுக்கு ஏற்ற செல்வத்தை வழங்கும் குபேரனை வியாழக்கிழமையில் வழிபாடு செய்து அவரின் அருளை இப்படியும் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் குபேரருடைய அருள் முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்ம எப்படியெல்லாம் அவரை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுசாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய விதத்தில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குபேரருடைய அருள் வேண்டும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குபேரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.